ஆங்கிலத்தில் பேசணும்னா உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கு இல்லையா? இந்த பயம் ஒன்று மட்டும்தான் நம்மளை ஆங்கிலத்தில் பேச விடாமல் தடுக்குது. இந்த பயத்தை தடுக்கிறதுக்கு என்கிட்ட இன்ட்ரெஸ்டிங்கான டெக்னிக்ஸ் அண்ட் கேம்ஸ் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, எனக்கு ஏபிசி கூட தெரியல, என்னைய ஃப்ளூயண்ட்டாக பேச வச்சுட்டீங்க அப்படின்றத நீங்களே உங்கள் வாயால் கண்டிப்பாக சொல்லுவீங்க. நீங்கள் இந்த கோர்ஸில் சேரணும் அப்படின்னா இந்த ஃபீட்பேக்கை பார்த்துட்டு உடனே இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. Thank you. இந்த கிளாஸில் வந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க?
இப்ப எப்படி கே- கேள்வி கேட்கறது, என்ன என்ன மீனிங்ல வச்சு கேட்கறது அப்படி.
ஓகே, பட் இதில் எவ்வளோ கொஷின்ஸ் மேக் பண்ண போகிறீங்க? How many questions are you going to make?
இதுல நிறைய நிறைய கொஸ்டின் செய்யலாம்.
எவ்வளோ? ஆ, நிறையா. ஸோ அப்போ வந்து நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுவீங்க? இப்போ நிறைய கொஷின்ஸ் மேக் பண்ணோன்னு என்ன ஃபீல் ஆகும் உங்களுக்கு? How will you feel?
அஹ்
ஏ, நம்மளே ஒரு ஆ?
நிறைய கேட்க மாதிரி இருக்குது.
ஆ?
கேட்க நிறைய வந்த மாதிரி இருக்குது.
நிறைய நிறைய ஓடுது மைண்டுக்குள்ள ஐடியாஸ் என்ன? சூப்பர். அப்போ கிளாஸ் வந்து மொத்தமாக ஒரு வாரத்தில் சொன்னால் என்ன சொல்லுவீங்க?
மொத்தமா சொல்றதா நல்லா இருக்கு.
ஆ? அவ்வளோதான். வருத்தம் வார்த்தை வரமாட்டுது. எப்படி இருக்கு மொத்தமாக சொன்னா? எப்படி, இந்த கிளாஸ் பிடிச்சிருக்கா?
ஓ, பிடிச்சிருக்கு.
சரி, என்னோட வே ஆஃப் டீச்சிங், நான் சொல்லித்தர விதம் பிடிச்சிருக்கா?
விதம் பிடிச்சிருக்கு, விளங்குது.
விளங்குது, நல்லா விளங்குது, அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கு. வெரி குட். நீங்கள் ஆமாம், ஏன்னா உங்கள் ஸ்லாங்கே ஸ்ரீலங்கன் தானே.
நல்லா இருக்கு, ஓகே.
நீங்கள் என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் ஸ்ரீலங்கா.